நம்ம கான்வே பற்றின ஒரு ஹாப்பியான அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சிஎஸ்கே டீம்ல சீக்கிரமாகவே வந்து ஜாயின் ஆக போகிறாரு. ப்ராக்டிஸையும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. எப்போ வர போகிறாரு, அவர் பயிற்சி ஆட்டத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம டூபே சிஎஸ்கேக்கு பண்ண ஒரு சம்பவம் இப்போ அவரோட லைஃப் ஸ்டைலே வந்து மாற்றிருக்கு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. எவ்வளோ சான்சஸ் இருக்குது வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, அவர் கிடைச்சா நம்ம சிஎஸ்கேவில் அதிரடி காட்டுற மாதிரி இந்தியன் டீம்லேயும் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலன்னா லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டூபே பார்த்துடலாம். டூபே கட்டாயமாக சொல்லுவேன், சிஎஸ்கேவோட ஒரு மிகப்பெரிய இரும்பு தூணாக மாறிட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக்ஷனில் கூட சிஎஸ்கே இவரை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. கன்ஃபார்மாக எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. சிஎஸ்கேக்காக அவரால் பேட்டிங்கில் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ சிஎஸ்கேவில் அவர் பண்ணின சம்பவம் மறுபடியும் இந்திய அணியில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்த்துருந்தோம், ஆர்சிபி ஆர்ஆர் மேட்ச்சில் வந்து விளையாண்டு கொடுத்துருந்தாரு. மறுபடியும் இந்திய அணிக்காக போயிருந்தார். பட் அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஏமாற்றம், இந்திய அணியில் வந்து தொடர்ந்து அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. பட் இப்போ அப்படி இல்லை, சிஎஸ்கேவில் பண்ண ஒரு சம்பவம் இப்போதைக்கு இந்தியன் டீமில் வந்து கன்ஃபார்மாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. குறைவான பந்தில் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இப்போ வேர்ல்டு கப் செலெக்ஷன் வந்து நடக்க போகுது இந்த ஐபிஎலுக்கு அப்புறமா. அதில் டூபே வந்து கன்ஃபார்மாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிசிசிஐ சார்பாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஆல்ரவுண்டர்ஸ் நம்ம பாண்டியா மட்டும் தான் இந்திய அணியில் இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு வீரராக நம்ம டூபே இணைகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. பாண்டியாவை வந்து குறை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்ம டூபேக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்ம டூபேயை வந்து கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். இன்னும் நிறைய ஐபிஎல் மேட்சஸ் வந்து இருக்குது. நிறைய சிக்ஸர்ஸை வந்து பறக்க விட போகிறாரு. எனக்கு தெரிஞ்சு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்ம டூபே எடுத்துகிட்டு போயாச்சு அப்படின்னா சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு பலமாக இருந்தாரோ அதே போல் இந்திய அணிக்கும் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் பவுலிங் மட்டும் இன்னும் பண்ணலை, அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா கன்ஃபார்மாக நம்ம இந்திய அணியில் வந்து இடம் பிடிப்பார். தரமான சம்பவத்தை பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து நம்ம கான்வே பார்த்துடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கான்வே அப்டேட் கொடுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. நானும் கண்டுபிடிச்சி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம கான்வே இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கார். அந்த இன்ஜுரிக்கு அப்புறமா ஒரு சர்ஜரி, சர்ஜரியிலேருந்து சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாக ரெடி ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம டெவான் கான்வே இப்போ ப்ராக்டிஸ் மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. இந்த வாரம் லாஸ்ட்டு இல்லைனா நெக்ஸ்ட் வீக் தொடக்கத்தில் வந்து டெவான் கான்வே பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஈடுபட போகிறாரு. அதுவும் வலைப்பயிற்சியில் வந்து ஈடுபட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் இப்போ நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம் நம்ம கான்வே வந்து ஃப்ளை ஆப்பில் நம்ம சிஎஸ்கேல வந்து இணையறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு. இப்போ அதெல்லாம் இல்லை, ஃப்ளை ஆப்புக்கு முன்னாடியே நம்ம சிஎஸ்கே டீமில் வந்து ஜாயின் ஆகுறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு நம்ம டெவான் கான்வே ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிட்டாரு. பட் வலைப்பயிற்சிக்கு அப்புறமா அவரோட ரெக்கவரை பார்த்துட்டு நம்ம டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. பட் இருந்தாலும் சீக்கிரமாகவே சிஎஸ்கே டீமில் வந்து இணைய போறாரு அப்படிங்கிறதான் நம்ம டெவான் கான்வே பற்றின ரீசெண்டான அப்டேட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கான்வேயோட அப்டேட்டாக இருக்கட்டும், நம்ம டூபே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து இடம் பிடிப்பாரா மாட்டாரா, அவருக்கு இடம் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கை கொடுக்கலன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.